அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் அடுத்த கட்ட சுற்றுப்பயணத்தின் விவரம் கழக பொதுச் செயலாளரின் முகாம் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும், பெண் இனத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, அம்பாசமுத்திரம் மற்றும் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிகளில் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ள இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்களின் பெருமைகளையும் பெண் இனத்தின் பாதுகாவலராக விளங்கிய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆற்றிய தன்னலமற்ற சேவைகளையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் மக்கள் பயணமாக தொடர்ந்து பயணிக்க உள்ளார். முதல் நாளாக வருகின்ற பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியிலும், இரண்டாம் நாளாக பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலும், மூன்றாம் நாளாக பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியிலும், நான்காம் நாளாக பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியிலும், ஐந்தாம் நாளாக பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியிலும் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு அங்குள்ள மாநகர, நகர, பேரூராட்சி மற்றும் ஊரக பகுதிகளில் கழக தொண்டர்களையும் பொதுமக்களையும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா நேரில் சந்திக்கிறார். கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மேற்கொள்ளும் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தில் கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், கழக தொண்டர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழியில் தொடர்ந்து பயணிக்கின்ற அனைத்து தாய்மார்கள், இளம் சமுதாயத்தினர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் ஜாதி மத பேதமின்றி அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக கழக பொதுச் செயலாளரின் முகாம் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் அவருடைய அடுத்த கட்ட சுற்றுப்பயணத்தின் விவரம் குறித்து கழக பொதுச் செயலாளரின் முகாம் அலுவலகம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அந்த அறிக்கையில் தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும், பெண் இனத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, அம்பாசமுத்திரம் மற்றும் ராதாபுரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டிருக்கிறார். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்களின் பெருமைகளையும் பெண் இனத்தின் பாதுகாவலராக விளங்கிய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆற்றிய தன்னலமற்ற சேவைகளையும் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் மக்கள் பயணமாக தொடர்ந்து பயணிக்க உள்ளார்.
முதல் நாளாக வருகின்ற பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியிலும், இரண்டாம் நாளாக பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலும், மூன்றாம் நாளாக பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியிலும், நான்காம் நாளாக பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியிலும், ஐந்தாம் நாளாக பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியிலும் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு அங்குள்ள மாநகர, நகர, பேரூராட்சி மற்றும் ஊரக பகுதிகளில் கழக தொண்டர்களையும் பொதுமக்களையும் புரட்சித்தாய் சின்னம்மா நேரில் சந்திக்கிறார். கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மேற்கொள்ளும் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தில் கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள், கழக தொண்டர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழியில் தொடர்ந்து பயணிக்கின்ற அனைத்து தாய்மார்கள், இளம் சமுதாயத்தினர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் ஜாதி மத பேதமின்றி அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக கழக பொதுச் செயலாளரின் முகாம் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.